அனைவருக்கும் வணக்கம். உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை. இது 46வது பாடம். மனிதன் தனிப்பட்ட வாழ்க்கை முறை. மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கை முறை. திருமூலர் சுமார் 500 வருடங்கள் வாழ்ந்ததாக சரித்திர ஆதாரம் உள்ளது என்று இந்த புத்தகத்தில் 14வது பக்கத்தில் எழுதியிருக்கிறேன். நடிகர் ரஜினிகாந்த் குருவான பாபா இமயமலையில் தொடர்ந்து பல நூற்றாண்டுகளாக இளமையுடன் வாழ்ந்து வருவதாக பலரால் நம்பப்படுகிறது. நடிகர் ரஜினிகாந்தனுடைய குருன்னு பாபான்னு சொல்கிறாங்க. அவர் இளமையோடு வாழ்ந்து வருவதாக நம்பப்படுகிறது. சரிங்களா? இதுவே தனிப்பட்ட மனிதனின் வாழ்க்கை நோக்கமாக இருக்க வேண்டும். முழு வளர்ச்சி அடைந்த பிறகு மனிதன் உடல் சாதாரண ஆகாரத்தை தொடர்ந்து மறுக்கிறது. முழு வளர்ச்சி அடைந்த பிறகு இந்த உணவு முறை இந்த உடம்பு மறுக்கிறது. புரியுதுங்களா? அதன் பிறகு மனித உடல் சாதாரண ஆகாரத்தை தொடர்ந்து மறுக்கிறது. நாம் கட்டாயப்படுத்தி திணிப்பதால் முதுமையும் மரணம் ஏற்படுகிறது. அந்த வேண்டான்னு சொல்ல விட்டுட்டு போக வேண்டியதுதான். நாம் வலிந்து திணிப்பதனால்தான் மரணமும் முதுமை ஏற்படுகிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். நான் அப்படித்தான் வலிஞ்சு திணிச்சு பார்க்குறேன். வலிஞ்சு திணிச்சு பார்க்குறப்ப அந்த முதுமை வருகிறது. எது ஒரு உப்பு சாப்பிட்டா கூட அது முதுமைக்கு காரணமாக இருக்கும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? நாம் இருக்கிற இந்த முயற்சி வந்து பத்தாது. நம்ம தனிப்பட்ட முறையிலேருந்து செய்யணும். சரிங்களா? ஒரு சமையல் கட்டிலிருந்து பண்ண முடியாது என்று புரிந்து கொள்ள. ஏன்னா அது சமையல் கட்டு நம்ம இழுத்து கொண்டே விடும். அதாவது ஐந்தறிவு அறிவே இல்லாத ஒரு உணவுப் பொருள் தான் ஆறு அறிவு உள்ள ஏழு அறிவு எட்டி பிடிக்கக்கூடிய திறமை உள்ள இந்த மனிதனை மயக்க வைத்து விடுகிறது. ஜடப்பொருள் தான் மனிதனை ஏமாற்றுகிறது. ஜடப்பொருள் தான் உயிரற்ற பொருளும் ஜடப்பொருளும் முன்னேற அகிரணி பொருளும் தன்னுடைய வசத்தால் அந்த சுவையும் மனதை கொடுத்து நம்மை அறிவை மழுங்க செஞ்சு விடுகின்றன என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? சரி. இதுவே தனிப்பட்ட அவர் நடிகர் ரஜினிகாந்த் போய் பாபா பார்த்ததாக பாபா அவர் குருன்னு சொல்கிறாங்க. அவர் வந்து 2000 ஆண்டு இருக்கிறதாக சொல்லப்படுகிறாங்க. நீண்ட காலம் வாழ்றதாக சொல்லுகிறாங்க. இதில் ஒரு நம்பிக்கை அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி நீண்ட காலம் வாழ்கின்ற தன்மை நமக்கு எல்லாத்துக்கும் இருக்கணும். புரியுதுங்களா? இதுவே தனிப்பட்ட மனிதனின் வாழ்க்கை நோக்கமாக இருக்க வேண்டும். முழு வளர்ச்சி அடைந்த பிறகு மனித உடல் சாதாரண ஆகாரத்தை தொடர்ந்து மறுக்கிறது. நாம் கட்டாயப்படுத்தி திணிப்பதால் முதுமையும் மரணம் ஏற்படுகிறது. பனை உணவுப் பொருள்களில் பலரும் மருந்து அடிப்பதில்லை. பனை உணவுப் பொருளுக்கு பலரும் மருந்தடிப்பதில்லை. சாதாரண உணவிலிருந்து பனை வெல்லம் பனங்கற்கண்டு போன்று உணவுகளுக்கு மாறி உடலை சுத்தப்படுத்தி பின்பு விண்வெளி சக்தியிலிருந்து வரும் காமா கதிர்களிலிருந்து மனிதன் வாழ முடியும் என்பது என் கருத்து. மனிதனுக்கு மரணம் இல்லை என்றுதான் பரிணாம சித்தாந்தம் கூறுகிறது. மனிதனுக்கு மரணமில்லை என்று பரிணாம சித்தாந்தம் கூறுகிறது. The Parinama Siddhantam told, the evolution science told, there is no death in evolution science. There is no death in evolution science. That means only samadhi. That means Nirvikalpa samadhi. Nature likes man does not go to death. Nature likes that man does not go to death.
Nature dislike the death. Nature dislike the death. So nature gave the knowledge. Nature gave the knowledge to the mankind. We can't use the, we don't use the knowledge. We don't use the six knowledge. So we go to self realization, soul emphasization, and come to the point and go to and you will go to the cleaning process. That's all. பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என்பது வள்ளலாரின் வாக்கு. தனிப்பட்ட மனிதனுக்கு மரணம் இல்லை, மனித சமுதாயத்திற்கு அழிவு இல்லை என்பது இப்புத்தகத்தின் கருத்து. நமது கல்வி முறை அவ்வாறு மாற வேண்டும். நமது கல்வி முறை அவ்வாறு மாற வேண்டும். பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறிய ஒரு வாக்கியத்தை இப்போது நான் என் வாசகர்களுக்கு கூறுகிறேன். அதாவது, நல்லவர்களை காப்பாற்றவும் தீயவர்களை அழிக்கவும் அறத்தை நிலைநிறுத்தவும் நான் ஒவ்வொரு யுகத்திலும் அவதரிக்கிறேன் என்று சொல்கிறார். இதுதான் அந்த 46வது படத்தின் சாராம்சம். ஆக 46வது படம் நிறைவுற்றது. நன்றி.